வணக்கம். நாம வெறும் உடம்பு மட்டும்தானா? இல்ல, அப்ப நாம யாரு? இத சரியா புரிஞ்சுகிட்டா நம்மளோட டெய்லி லைஃப் எப்படி மாறும்? இன்னைக்கு வந்து ஸ்ரீ பகவத் சி எழுதின மெய்ப்பொருள் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை இட்டு அலசலாம். உடல், உயிர், கர்மவினை, அப்புறம் சுயதர்மம், இந்த நான் அப்படிங்கிற எண்ணம், இதெல்லாம் பத்தி இந்த புக் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் எளிமையா உங்ககிட்ட கொண்டு வர பாக்குறோம்.
ஆமா, இந்த நூல் வந்து ஆன்மீகத்தோட சில ரொம்ப அடிப்படையான கேள்விகளுக்கு விடை தேடுது. எது உண்மை பொருள் அப்படிங்கறத தத்துவ ரீதியாவும் அதே சமயம் நடைமுறைக்கு ஏத்த மாதிரியும் விளக்க முயற்சி பண்ணுது. நாம வந்து இந்த மூலங்கள் வழியா அந்த தேடலோட சில முக்கியமான இடங்களை இப்ப பார்க்கலாம்.
சரி, முதல்ல உடல், உயிர் இத பத்தி ஆரம்பிக்கலாம். முதல் அத்தியாயத்திலேயே சொல்றாங்க, உடல் வந்து ஜடம், அதாவது அறிவில்லாத பொருள். உயிர் தான் வந்து அரியற தன்மை உள்ளது அப்படின்னு. இதுக்கு ஆசிரியர் ஒரு நிகழ்வு சொல்றாரு. ஒருத்தர் தான் மகள் இறந்துட்டாங்கன்னு ரொம்ப துக்கத்தோட பாபா கிட்ட போறாரு. அப்போ பாபா சொல்றார், அவளோட உடம்பு தானே இங்க ஜடமா இருக்கு, அவ உயிர் நல்ல நிலைக்கு போயிடுச்சு, இந்த ஜடத்துக்காக ஏன் கவலைப்படுற அப்படின்னு. இது வந்து உயிரோட முக்கியத்துவத்தை காட்டுது இல்லையா? உயிர் போன பிறகு உடல் ஜடம்தான். ஆனா சுவாரஸ்யமா ஆசிரியர் அந்த உயிரை இன்பம்னு சொல்றாரு. ஒருவேளை அதோட இயல்பு ஆனந்தம்ங்கிறதால இருக்குமோ?
உம் சரியா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு சின்ன விஷயம் இருக்கு. உயிருள்ள மனித உடல் அது வெறும் ஜடம் மட்டும் இல்ல. அது ஜடமா இருந்தாலும் உயிர் அதுல தங்கி இருக்கிறதால அதுவும் ஒரு மாதிரி உயிரோட தன்மைய பெறுது. அதனாலதான் உயிர் இருக்கிற வரைக்கும் உடலும் உயிரும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. உயிர் போனதுக்கு அப்புறம் தான் அது முழுசா ஜடம். அதனால உடல் வேறு உயிர் வேறுன்னு பிரிச்சு பாக்குறது அவ்வளவு சரியா இருக்காது அனுபவத்துல. அதுதான் இங்க பாயிண்ட்.
ஓகே, இது வந்து நம்மள கர்மவினை பத்தின பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. அத்தியாயம் ரெண்டுல நம்ம முந்தைய செயல்களோட விளைவு தான் இன்னைக்கு நாம அனுபவிக்கிற நல்லது கெட்டதுங்கிறது பொதுவா சொல்றது. இதுல இருந்து தப்பிக்க முடியுமா? ஆனா இந்த புக்கு கொஞ்சம் வேற மாதிரி பாக்குது. கர்மவினைங்கிறது வெறும் பழைய கணக்கு மூட்டை மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனுபவ அறிவு தொகுப்புன்னு சொல்லுது.
ஆமா, இங்கதான் ஒரு முக்கியமான, எப்படி சொல்றது, ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது இல்லையா? வாழ்க்கை நடத்துறதுக்கு இந்த கர்ம வினை, அதாவது பழைய அனுபவம், அறிவு தேவைப்படுது, சரி. ஆனா அதே அறிவு தான் நம்மள விருப்பு வெறுப்புல சிக்க வைக்குது, ஒரு மாதிரி நம்மள கட்டுப்படுத்துது. இந்த அனுபவ அறிவை பயன்படுத்திக்கிட்டே அதோட பிணைப்புல இருந்து எப்படி விடுபடுறது, அதுக்குதான் இங்கதான் சுயதர்மம் அப்படிங்கிற கான்செப்ட் வருது. இது வந்து எந்த பற்றும் இல்லாம, நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம ரொம்ப இயல்பா தானா நடக்கிற செயல்களை குறிக்குது. ஒரு தற்செயல் மாதிரி. இது வந்து சுய புத்தியில இருந்து, அதாவது உள்ள இருந்து தானா வர அறிவுல இருந்து பிறக்குது. இந்த மாதிரி செயல்கள் வந்து கர்ம வினை மாதிரி நம்மள பிணைக்காது.
அப்போ இந்த நான் செய்யறேங்கிற எண்ணம் எங்கிருந்து வருது? இதுதான் அடுத்த கேள்வி. நாலாவது அத்தியாயத்துல கீதையை கோட் பண்ணி சொல்றார் ஆசிரியர், செய்பவன் நான் நினைக்கிற அந்த அகங்காரம் தான் நம்மள கர்மத்துல சிக்க வைக்குதுன்னு. செயல்கள் பெரும்பாலும் தானா நடக்குது, தற்செயலா. ஆனா இந்த நான்கிற எண்ணம் இருக்குல்ல, அது ஒரு மரத்தோட நிழல் மாதிரி. நிழல் மரத்துல இருந்து தான் வருது, அது மரம் இல்ல. அது மாதிரிதான் இந்த நான்கிற எண்ணமும் செயலுக்கு அப்புறம் வந்து அதோட உரிமையை கொண்டாடுது. அதுதான் பிரச்சனை.
கரெக்ட். இந்த நாங்கிற உணர்வு எப்படி உருவாகுது, அது எப்படி உண்மைய மறைக்குதுன்னு விளக்குறதுக்கு தான் அஞ்சாவது கோஷம், அதாவது பஞ்ச கோஷங்கள் பத்தி பேசுறாங்க ஒன்பதாவது அத்தியாயத்துல. நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்தை மறைக்கிற அஞ்சு உரைகள் மாதிரி இத சொல்லலாம். அன்னமய கோஷம் நம்ம சாப்பாட்டாலான இந்த உடம்பு, பிராணமய கோஷம் மூச்சு சக்தி, மனோமய கோஷம் நம்ம மனம், அப்புறம் விஞ்ஞானமய கோஷம் புத்தி அல்லது அறிவு, கடைசியா ஆனந்தமய கோஷம் அதாவது காரண உடல் இல்லனா பேரின்ப நிலை. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அறிவுன்னு நாம பெருமையா நினைக்கிறோமே, அந்த விஞ்ஞானமய கோஷம் கூட அது பழைய அனுபவத்தை வச்சு வேலை செஞ்சா அதுவும் உண்மைய மறைக்கிற ஒரு திரைதான் சொல்றாங்க. உண்மையான அறிவுங்கிறது தெரிஞ்சது தெரியாததுங்கிற அந்த பாகுபாட்டையெல்லாம் தாண்டுனது.
அப்போ நாம இப்ப பார்த்த இந்த பகுதிகளிலிருந்து உடல் உயிர் பத்தின பார்வை, அப்புறம் கர்ம வினைக்கும் சுயதர்மத்துக்கும் உள்ள அந்த சின்ன வித்தியாசம், நான்கிற அகங்காரம் எப்படி உருவாகுது, அதோட தன்மை என்ன, உண்மையை மறைக்கிற அந்த பஞ்ச கோஷங்கள், இப்படி பல விஷயங்களை பார்த்தோம். நிலையானது எது, நிலையற்றது எதுன்னு பிரிச்சு பார்க்கறதும், இயல்பா நடக்கிற தற்செயலுக்கும் நான் செய்யறேன்னு அகங்காரத்தோட செய்யற செயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறதும் தான் முக்கியமா தெரியுது. சுருக்கமா சொன்னா, நிறைய செயல்கள் தானா நடக்குது, நான் செய்யறேங்கிற எண்ணம் பின்னாடி தான் வருது. இத புரிஞ்சுக்கிறதே ஒரு விடுதலைக்கான முதல் படி மாதிரி.
நிமிஷத்தோட அனுபவத்தையும் நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? இந்த ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு உங்க அன்றாட செயல்களையும் அப்பப்போ எட்டி பாக்குற அந்த நான்கிற உணர்வையும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன், என்ன தெரியுதுன்னு.